இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு படத்துக்கு பூஜை போடுறதுல ஆரம்பிச்சு அந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறா அப்படிங்கிற கேஸ்ட் ஆன் போர்டு, அதுக்கப்புறம் அந்தந்த செலிபிரிட்டியோட பர்த்டேக்கு ஒவ்வொரு update, first single, second single, title teaser, sneak peek, trailer அப்படின்னு ஒரு படம் தேட்டரில் ஆடியன்ஸ் பார்க்கறதுக்குள்ள அந்த படத்தை கொத்து பரோட்டா போடுற மாதிரி அக்கக்கா பிரித்து மேயறது ட்ரெண்ட் ஆயிருச்சுங்க. ஒரு காலத்துலலாம் ஒரு படம் ரிலீஸ் ஆகையில் தேட்டரில் மட்டுமே ரசிகன் பார்த்துட்டு இருந்த வரைக்குமே அந்த படத்தோட சுவாரஸ்யம் இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆள் ஆளுக்கு ஒரு படத்தை அவங்களே எக்ஸ்பெக்டேஷன் லெவலை எகிர வச்சு அதுக்கப்புறம் அந்த படம் வந்ததுக்கப்புறம் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணல அப்படின்னு சொல்கிறதும் வாடிக்கையாக நடந்துட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் டைம் எந்த படத்துக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டரை வருஷம் ஆயிருச்சுங்க. இப்போ தான் ரீசெண்டாக என்னோட ஒரு ஷார்ட்ஸு ஒரு லட்சம் வியூ கிராஸ் ஆயிருக்குதுங்க. ஒரு சின்ன யூடியூபருக்கு ஹண்ட்ரட் கே வியூஸ் அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயங்க. அந்த வீடியோக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைபும் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய தேங்க்ஸை சொல்லிட்டு அப்படியே புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே என்னோட சேனலில் இருக்கிற அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பழைய ஓல்டு வீடியோஸையுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட மெயின் வீடியோஸோட வாட்ச் அவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு படத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்துறதுக்கு இன்னைக்கு எத்தனையோ விதவிதமான ப்ரொமோஷன்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் படத்துக்கு ட்ரெய்லர் மட்டும்தாங்க வரும். படத்தில் இருக்கிற சிறப்பான காட்சிகள், அப்புறம் பின்னணி இசை, இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு குறிப்பிட்ட நிமிஷத்தில் உருவாக்கி வெளியிட்டாங்க. அந்த வகையில் தமிழ் சினிமா வரலாற்றில் முதன் முதலாக படத்தோட முன்னோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெய்லரை ஃபர்ஸ்ட் டைம் உருவாக்குனது யார் அப்படின்னா ஒரு பதினேழு வயசான ஒரு இளம் இசையமைப்பாளர் தாங்க. இதில் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா அவர் தன்னோட முதல் படத்திலேயே ட்ரெய்லரை உருவாக்கியிருந்தாரு. அது வேற யாரும் இல்லைங்க, இன்னைக்கு இளைஞர்களோட ஃபேவரட் மியூசிக் டைரக்டராக இருக்கிற யுவன் சங்கர் ராஜா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் டி நாகராஜன் டைரக்ஷனில் சுப்ரீம் ஆக்டர் சரத்குமார் நடிப்பில் வெளியான படம் தான் அரவிந்தன் திரைப்படம். இந்த படம் தான் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் டைரக்டராக அறிமுகமான முதல் படங்க. அன்னைக்கு தேதிக்கு தமிழ் சினிமாவில் இளம் இசையமைப்பாளராக யுவன் சங்கர் ராஜா தான் இருந்தார். விருமாண்டி படத்தில் கீழ்வெண்மணியை பற்றி ஒரு சின்ன சீனில் ரிமைண்ட் பண்ணியிருப்பார் அந்த படத்தோட டைரக்டரும் ஹீரோவுமான கமலஹாசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கீழ்வெண்மணி படுகொலையில் நாற்பத்தி நாலு பேர் உயிரோட எரிச்ச சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு படத்தையே எடுத்திருந்தாங்க. அந்த படம் தான் இந்த அரவிந்தன் திரைப்படம். என்னதான் யுவன் சங்கர் ராஜா ஒரு மியூசிக் லெஜெண்டோட பையனாக இருந்தாலுமே கூட அவர் தன்னோட அம்மாவோட அறிவுரையை ஏற்றுக்கிட்டு தான் இசையை தன்னோட தொழிலாக உருவாக்கிக்கிட்டாரு. ஒரு சில ஆல்பம் பாடல்களுக்கு இசையமைச்சாரு. அப்பதான் இந்த படத்தோட ப்ரொடியூசரான டி சிவா யுவன் சங்கர் ராஜாவோட ஆல்பம் சாங்ஸ் எல்லாமே கேட்டிருக்காரு. கேட்டுட்டு இந்த படத்தோட ஒரு சில காட்சிகளை தொகுத்து ஒரு சின்ன இசையை உருவாக்க தர முடியுமா அப்படின்னு கேட்கவே அந்த சின்ன வயசுல கூட ப்ரொடியூசர் விரும்புகிற அளவுக்கு ட்ரெய்லரை கொடுத்திருந்தாரு யுவன் சங்கர் ராஜா. அது ப்ரொடியூசருக்கு பிடிச்சு போகவே முழு படத்துக்குமே இசையமைக்கிற பொறுப்பை யுவன் சங்கர் ராஜா கிட்ட கொடுத்திருந்தாரு. இப்படி தான் தமிழ் சினிமாவோட முதல் ட்ரெய்லர் உருவாயிருந்தது. இன்னைக்கு உச்ச நட்சத்திரங்களோட ரசிகர்கள் தன்னோட ஹீரோவோட பட ட்ரெய்லருக்கு தான் அதிக வியூஸ் போயிடுச்சு அப்படின்னு சோசியல் மீடியாவில் சண்டை போட்டுட்டு இருக்கிற இந்த ட்ரெய்லர் கான்செப்ட்டுக்கு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே யுவன் சங்கர் ராஜா விதை போட்ட விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சதில் உங்களுக்கு எந்த படம் ஃபேவரட் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.